திண்டுக்கல் பத்மகிரி ஈஸ்வரன் மலை மீது நம்முடைய அபிராமி அம்மனும் பத்மகிரி ஈஸ்வரனுடைய விக்கிரகங்களையும் மலை மீது கொண்டு வைக்க வேண்டும். 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி திப்பு சுல்தானுடைய படையெடுப்பில் அந்த விக்கிரகமானது கீழே இறக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் தூக்கி வீசப்பட்டது. அதை மீண்டும் அங்கே வைக்கணும் அப்படின்னு இந்து முன்னணி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாக கையெழுத்து இயக்கம் வாங்கணும்னு சொல்லி மக்கள் மத்தியிலே கையெழுத்து இயக்கம் தொடர்ந்து ஒரு வார காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் 10 நாளைக்கு இந்த கையெழுத்து இயக்கம் தான் நடக்கின்றது. கிட்டத்தட்ட 20,000க்கு மேற்பட்டவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. மேலே விக்கிரகங்கள் கொண்டு வைக்க வேண்டும், எங்களுடைய முழு ஆதரவு அப்படி சொல்லியிருக்காங்க. இதை விட என்ன அப்படின்னா, கிறிஸ்துவ மக்களும் முஸ்லீம் மக்களும் கூட இந்து கோயில் மேலே வரணும், எங்களுடைய ஆதரவு உண்டு அப்படி அவங்க சொல்லியிருக்காங்க. மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி இருந்திருக்குது. இதை இந்த ரெண்டு மத்திய சர்க்காரும் சரி மாநில அரசாங்கமும் சரி இதை கருத்தில் எடுத்துக்கொண்டு அங்கே மேலே அந்த விக்கிரகம் கொண்டு வைக்கிறதுக்கான ஆவணம் செய்யணும் அப்படி இந்து முன்னணி கேட்டுக்கொண்டிருக்கின்றது. இல்லைன்னா வருகின்ற தேர்தலில் பக்தர்கள் பாலம் கற்பிப்பாங்க அப்படி பக்தர்கள் இப்போ சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டாவது, சின்னாளப்பட்டி பெருமாள் கோயில் பட்டியில மதம் மாறி அங்கே வந்து கிறிஸ்தவ குடும்பங்கள் ஒரு 200க்கு மேற்பட்ட கிறிஸ்தவ குடும்பங்கள் இருக்குது. இந்து குடும்பங்கள் குறைவா இருக்காங்க. அங்கே ஏற்கனவே அந்த கோயிலுடைய இடத்தை ஆக்கிரமம் பண்ணணும்னு சொல்லி 96லயே ஆக்கிரமம் பண்ணி பெரிய பிரச்சனையெல்லாம் ஆகி அன்னைக்கு அந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது. தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை மிரட்டிட்டு இருக்காங்க. அந்த கோயில் இடத்தை அபகரிக்கணும்னு முயற்சி செய்கிறாங்க. இன்னைக்கு கூட அந்த இடத்த வந்து ஆக்கிரமம் பண்றதுக்காக அந்த இடத்த நிரவி கொண்டு போறதுக்காக இருக்குது. இந்தும் நாங்கள் தலை தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. புதுசு புதுசாக மக்கள் கூட நாங்கள் கூட வரோம், கையெழுத்து இயக்கம் நடத்துறதுக்காக வந்துட்டு இருக்காங்க.
கையெழுத்து இயக்கத்துக்கு போகும்போது இந்த துண்டு பிரசுரம் மக்களுக்கு கொடுக்குறோம். அதோட இந்த யாகம் நடந்தது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த யாக பிரசாதமும் மக்களுக்கு குங்குமம், மஞ்சள் கயிறு, இந்த மாதிரி ஒரு படம், அபிராமி அம்மனுடைய படமுமே மக்களுக்கு
இந்த படம் பிரசாதம் கொடுக்குறாங்க.
இந்த பிரசாதம் கொண்டாந்து
இந்த படம் அங்கே அவங்க கையில் கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறாங்க. எவ்வளோ அந்த 50 ரூபாய் பணம், 500 ரூபா பணம் கொடுத்து வாங்கிக்கிறாங்க.
இந்த படம் 500 ரூபாய்னா மாவட்டம்.
ஐயா, அண்ணாமலைக்கு இப்ப பெரும் செல்வ பெருந்தகைக்கு ஒரு பனிப்போர் மாதிரி ஒன்று நடந்துட்டு இருக்கு. இவர் சின்ன பையன் சொன்னது தவறுன்னு சொல்லி அவர் சொல்றாரு, இவரை ரவுடின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
அதாவது இந்து முன்னணி அரசியல் கட்சியில் இருந்தாங்க கூட அண்ணாமலை சொன்னது வந்து முதல்ல ஆரம்பிச்சது செல்வ பெருந்தகை. ஒரு கட்சி, தேசிய கட்சியினுடைய இவரும் மாநில தலைவராக இருக்காரு, அண்ணாமலை மாநில தலைவராக இருக்காங்க. பிஜேபியில வந்து ரவுடிகள்லாம் இருக்காங்கன்னு ஆரம்பிச்சது செல்வ பெருந்தகை. அதுக்கு பதில் கொடுத்திருக்காரு, உங்க மேல நிறைய வழக்கு இருக்குது அப்படின்னு. இல்லைன்னு சொன்னா அவர் நிரூபிக்கணும், இல்லைன்னா அண்ணாமலை மேல கேஸ் போடணும். அவரே சொல்ற மேல கேஸ் போட்டு நான் சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால ஆரம்பிச்சது செல்வ பெருந்தகை, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அது மாதிரி பேசிக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு? தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு கூட விக்ரம்.
சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்குது. காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்கள வெட்டப்பட்டிருக்காங்க. அதிமுக கட்சியை சேர்ந்தவங்கள வெட்டப்பட்டிருக்காங்க. பகுஜன சமாஜத்தினுடைய மாநில தலைவர் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார். இப்படி பல்வேறு வகையில தினசரி 1-2 சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. இது சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்குது. ஒரு ரவுடி ஏற்கனவே நம்ம இவர் மேலையும் அந்த பகுஜன கட்சியினுடைய தலைவர் மீது கூட பல்வேறு வழக்கு இருந்து வழக்கிலிருந்து விடுதலை ஆயிட்டார். ஒரு ஆள் வந்து ஒரு ரவுடியாகவோ இல்லை நிறைய 5, 6, 7 வழக்குகள் இருந்தாலோ உளவுத்துறை கண்காணிக்கணும். பல்லடத்தில் இப்படிதான் நடந்தது. அவங்க மேல 6, 7 கேஸ் இருக்குது. தண்ணியை போட்டு போய் போதையில போய் ஒரு குடும்பத்தையே 4 பேர்த்த வெட்டி கொண்டிருக்காங்க. இப்படி பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரியான வழக்குகள் இருக்கிறது போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியும். அங்க இருக்க உளவுத்துறை வந்து இவங்களெல்லாம் கண்காணிக்கணும், அவங்க பின்னாடி என்ன நடவடிக்கை இருக்குன்னு பார்க்கணும். அதனால உளவுத்துறை சரியில்லை. இந்த அரசாங்கம் அப்படி வந்து பின்னாடி வந்து அரசாங்கம் வந்து அவங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கறது இல்லை. நல்ல அதிகாரியை போய் நியமிக்கணும். முழு சுதந்திரம் அவங்களுக்கு கொடுத்ததுன்னா சட்ட ஒழுங்கு காப்பாற்றப்படும். இந்த அரசாங்கம் ஆளுங்கட்சி வந்து ரவுடிகளோட இணக்கமா இருக்கிறாங்க, அவங்க பின்னாடி இருக்கிறாங்க, அதனால காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியலைங்கிறது தான் இந்து முன்னணி கருத்து.
ஐயா, இன்னும் இப்ப இந்த போதை கலாச்சாரத்துக்கு வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்தனாலே இப்ப சில்லிங்கே ஒரு தமிழ்நாடு முழுவதும் எதிர்கொண்டிருக்காங்க. இருந்தாலும் இரவு நேரங்கள்ல மைதானங்கள்ல போய் உட்கார்ந்து குடிச்சிட்டு போறாங்க. காவல்துறையினருக்கு இது தெரியும், தெரிஞ்சு கண்டுக்காம இருக்கிறாங்க. இப்ப வட்ட வட்டமா உட்காந்து ரவுண்ட் ரவுண்டா குடிக்கிறாங்க, தகராறு பண்ணி கொலை கேஸ் வரைக்கும் போயிருக்கு.
இப்ப இரவு நேரம் ரோந்து பணியில போகக்கூடிய காவலர்கள் குறைவா இருக்கிறாங்க ஒரு காரணம் சொல்றாங்க.
சாதாரணமாக ஒரு மாவட்டத்தில் எஸ்பி கான்ஸ்டேபிள் இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் எஸ்பியினுடைய எஸ்ஐ இருக்காரு, எஸ்பி கான்ஸ்டேபிள் இருக்காங்க. இவங்களுடைய வேலை கண்காணிக்கிறது வேலை. இவங்க எங்கெல்லாம் கஞ்சா விற்கிறாங்க, எங்கே போதைப் பொருள் விற்கிறாங்க, எங்கெல்லாம் தண்ணி ஓட்டு கும்பலாக இருக்காங்க, எங்கெல்லாம் கிளப் நடக்குது, எங்கே சீட்டாடுறாங்க, இது எல்லாமே இவங்களுக்கு தெரியும். இவங்க போனாங்கன்னா அவங்க கவனிச்சானா வாங்கிட்டு வந்துடுறாங்க. எங்கேயோ ரைடு போகணும்னு எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து தகவல் போனால் உடனே முதல்ல அவங்களுக்கு தான் தகவல் போகுது. இது மணல் கொள்ளையிலிருந்து எல்லா கொள்ளையிலுமே இவங்க உளவுத்துறையில் அந்த மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க. அரசாங்கம் இவங்களை பார்த்துட்டு ஒரு நேர்மையான ஆளை நியமிக்கணும். இது தொடர்ந்து கள்ளக்குறிச்சி சம்பவம் சரி, இதெல்லாம் ஒன்றும் அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை. போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு பக்கத்துலேயே அந்த சாராய வியாபாரம் நடந்துட்டு இருந்திருக்குது. அந்த சாராய வியாபாரத்துக்கு மூலப்பொருள் எங்கிருந்தெல்லாம் இருந்து வருதுங்கிறது ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களுடைய சாராய ஆலையிலிருந்து தான் ஆளுங்கட்சியை சேர்ந்த சாராய ஆலை நடத்தப்படுகின்றது தான் மூலப்பொருள் வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்களுடைய பின்னணி இருக்குது. இதை தீவிரமாக விசாரிக்கணும். அதுக்காக சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்கிறோம். இது மாதிரி வந்து இந்த பகுஜன ஜமாத்துடைய மாநில தலைவர் வெட்டினது கூட சிபிஐ விசாரணை வேணும், அதுக்கு பின்னாடி பெரிய அரசியலுடைய பின்புலம் இருக்குது அப்படி சொல்கிறாங்க. ஆளுங்கட்சி சேர்ந்தவங்க அதில் இருக்காங்கங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அதனால் சிபிஐ விசாரணை வேணும். இந்த ஆளுங்கட்சி சேர்ந்தவங்க பல்வேறு குற்ற வழக்குல சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதனால இந்த அரசாங்கம் மாற்றி கொள்ளவில்லை என்றால் 2026 மிக மோசமான தோல்வி சந்திக்கும்.
பழனியில இந்த தேவஸ்தான நிர்வாகம் வந்து பல மக்களை, பெரும்பான்மையாக இந்துக்கள் தான் அடிவாரத்தை சுற்றி இருக்கிறாங்க. பெரும்பாலான மக்களை சரியான நிலங்களை கொடுக்காம நிறைய பேரை வெளியேற்றிட்டாங்க. இன்னமும் அதோட போக்கு அதிகமாகிட்டே இருக்கு. இப்போ ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு தான் மக்களை வெளியேற்றுறாங்க. இப்போ தேவஸ்தான பஞ்சாமிர்த கடைன்னு போட்டு அவங்க திரும்ப ஆக்கிரமிக்கிறாங்க. இங்கே பெரும்பான்மை இந்துக்கள் மக்கள் இருக்கிற இடத்துல நீங்க எதுவும் அந்த இடத்துல போய் எதுவும் இது வரைக்கும் நம்ம சார்பாக
இல்லை, நாம அங்கே பழனியிலேயே ஒரு இது சம்பந்தமா ஒரு அறிக்கை கொடுத்துருந்தோம். கோர்ட்டுனுடைய நடைமுறையை அவங்க நடைமுறைப்படுத்தியிருக்காங்க, ஆக்கிரமிப்பு எடுத்திருக்காங்க. ஆனால் அங்கே பல வருஷமா 5 வருஷம் 10 வருஷம் இது மாதிரியான சின்ன சின்ன கடை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. அதுதான் அவங்களுடைய வாழ்வாதாரம். அவங்க ஏதாவது ஒரு சந்தை மாதிரி ஒரு இடம் கொடுத்து அந்த கடையெல்லாம் வச்சு ஜனங்கள் பக்தர்கள் அங்கே போய் வியாபாரம் பண்ணுற மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது. கிரிவலவருக்காக அகலப்படுத்தியிருக்காங்க, ஆக்கிரமிப்படுத்திருக்காங்க, அது சரிதான். ஆனால் இவங்களுக்கு என்னங்கிறத இந்த அரசாங்கம் கண்காணிக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்படி இல்லைன்னா கூட வியாபாரிகளோட நாம் சேர்ந்து ஒரு போராட்டம் கூட அறிவிக்க தயாராக இருக்கோம். அதுக்கான ஒரு டைம் பார்த்துட்டு இருக்கோம்.